ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். கரூர்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வருது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சா சிங்கம் அஞ்சா நெஞ்சன் நம்ம செந்தில் பாலாஜி அண்ணா அவர்கள் தான். அண்ணனே தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. தற்போது அண்ணனுடைய தம்பி ஒருத்தர் வந்து கைது பண்ணிட்டாங்க. அதாவது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சர் திரு எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களை முன்னாடி கைது பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில அவருடைய தம்பி அவர்களையுமே, அதாவது உடன் பிறந்த எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களுடைய சகோதரரையுமே தற்போது கைது பண்ணியிருக்காங்க. என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். எம் ஆர் விஜயபாஸ்கரின் சகோதரர் கைது. நூறு கோடி மதிப்பிலான நில மோசடி வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரின் சகோதரர் சேகர் கரூரில் இன்று சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற ஒரு ஷாக் நியூஸ் வந்து இப்ப கிடைச்சிருக்கு. அதாவது கரூர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே அங்கே உள்ள எம்எல்ஏவாக இருக்கட்டும் இல்லை அமைச்சர்களாக இருக்கட்டும் அனைவருமே வந்து ஏதாவது ஒரு வழக்கில் சிக்கி அவங்க வந்து கைது செய்யப்படுவது வழக்கமாக உள்ளது. எடுத்துக்காட்டு நம்ம வந்து செந்தில் பாலாஜி அவர்களை சொல்லலாம். இப்பொழுது அதிமுகவில் ஒரு முக்கிய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்போது அவர் தம்பியும் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனால் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் தற்போது ஜாமீன்ல வெளில இருக்காரு. அவரது முன்ஜாமீன் மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் தலைமறைவாக இருந்த சேகர் உள்பட இருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவ்வழக்கில் ஏற்கனவே கைதான முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தற்போது நிபந்தனை ஜாமீனில் தற்போது வெளில தான் இருக்காரு. அதாவது முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் வெளில தான் இருக்காரு. ஆனால் இந்த கேஸில் முக்கிய குற்றவாளிகளான பல பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதில் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களுடைய தம்பியுமே இப்போது கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆக மொத்தம் இந்த திமுகவும் சரி அதிமுகவும் சரி இரண்டு திராவிட கட்சிகளுமே மாற்றி மாற்றி மக்களை சுரண்டுவதும் மக்களை மிரட்டி நிலத்தை புடுங்குவதும் இதே வேலையாக தான் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த நியூஸை பார்க்குறப்ப நமக்கு தெரியுது. இதற்கு மாற்று ஒன்று, மக்கள் வந்து திருந்தி பணம் கொடுத்தாலும் சரி நான் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவேன், ஒரு படித்த இளைஞர் அண்ணாமலை அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு என்னைக்கு மக்கள் முடிவெடுக்கிறாங்களோ அன்னைக்கு தான் தமிழகத்தில் ஒரு விடிவு காலம் பிறக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.